அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே STALIN BHARATHI. நான் தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கும் பொழுது அப்பப்போ சொல்லுவாரு, நம்ம ஒரு ஊடகமா உருவெடுக்கணும், நம்ம எப்போ ஊடகமா உருவெடுக்கிறோமோ அப்பதான் நம்ம உரிமைகளெல்லாம் நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது வந்து எப்போ சந்திக்க போனாலும் தொடர்ச்சியா சொல்லுவாரு. அதற்காக ஒரு வலையொலி நம்ம தொடங்கியிருக்கேன். அந்த வலையொலி பேர் STALIN BHARATHI. அதாவது என் பேரே அந்த வலையொலிக்கும் சூட்டியிருக்கோம். தொடர்ச்சியா அதற்கான நேரமும் இப்போதான் வந்திருக்கு. தொடர்ச்சியா என்னை பற்றி பல காணொலிகள், எனக்கு எதிராக பல சதிகள், எனக்கு எதிராக பல கெட்ட பெயர்கள், அவமானங்கள் எல்லாம் சந்திக்கும் பொழுது ஐயா கலைஞர் அவர்கள் மனோகரன் படத்துல எழுதிய போல ஓடினான் ஓடினான் வாழ்வின் எல்லைக்கே ஓடினான்றது போல திமுக காரங்க விரட்டுறாங்க விரட்டுறாங்க, கடைசியில வந்து நானே ஒரு வலையொலி தொடங்கி எனக்கான உரிமைகளை நானே பெற்றுக்கிடுவோம் அப்படின்ற ஒரு அளவுக்கு வந்து இந்த வலையொலி தொடங்கியிருக்கோம். இனி வரும் காலங்களில் எந்தெந்த பிரச்சனை எந்தெந்த வடிவத்துல வருது எனக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு காணொலியா சொல்லிட்டு வர போறேன். இந்த பிரச்சனைகள்லாம் முதல்ல ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சீமானை ஆதரிக்கிறதுனால. சீமான் அவர்களை ஏன் ஆதரிக்கணும், அவங்க கட்சி ஏன் ஆதரிக்கணும், அவங்க கொள்கையை ஏன் ஆதரிக்கணுங்கிறத இந்த காணொலியில பேச போறேன். மொத முதல் காணொலியா இந்த காணொலி அமைப்பு. தொடர்ச்சியா நான் ஏன் சீமானை ஆதரிக்கணும், சீமான் ஏன் முப்பத்தாறு லட்சம் பேர் ஆதரிக்கிறாங்க, முக்கியமா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் ஹோப் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற விருது வந்து ஐயா சீமான் அவர்களுக்கு வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்கு சீமான் ஹோப் ஆஃப் தமிழ்நாடா இருக்காரு, எதற்கு இது போன்ற இளைஞர்களுக்கு எதிர்காட்டு எதிர்காலமா இருக்காரு, ஏன் தமிழ்நாட்டுக்கு சீமான் ஒரு முக்கியத்துவமான தலைவர் அல்லது மனிதர், இதெல்லாம் பத்தி பார்க்கணும்னா நான் ஏன் சீமான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அனைத்து நிலையார்களும் பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. எனக்கு முதல்ல ஒரு பத்து விடயம் சீமான் அவர்களிடையே பிடிக்கும். முதல் விடயம், அவர் தமிழ் தேசியம் பேசுவது. தமிழ் தேசியம் பேசுறதுன்னா எல்லாரும் ஆதரிக்கலாமா? கண்மூடித்தனமா தமிழ் தேசியம் பேசுறவங்க தான் ஆதரிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இது வரைக்கும் தமிழ் தேசியம் பேச ஆள் கிடையாது. யாராவது தமிழ் தேசியம் பேசினாலே அவங்கள ஒரு ஓரமா தள்ளி ஒதுக்குறது, ஒடுக்கப்பட்டு ஒடுக்குறது, இது போன்ற பல விடயங்கள் அரசாலையும் மக்களாலையும் நடந்துட்டு இருக்குது. ஆனா ஒரு கொள்கையை ஓரமா இருந்த ஒரு கொள்கையை எடுத்து இதுதான் தமிழர்களுக்கான உரிமையை மீட்கக்கூடிய ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு பயந்து யாரும் பேசாம இருந்த ஒரு கொள்கையை பெருவாரியான மக்களுடன் சேர்ந்து ஒரு ஜனநாயக பாதையில பெரிய அளவு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த விடயத்தை ஐயா சீமான் அவர்கள் பண்ணும் பொழுது, அதுவும் ஒரு ஒரு தமிழராக இருக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு தமிழரை ஒரு தமிழரை ஆதரிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தமிழ் தேசிய கொள்கையை ஆதரிக்கணுங்கிறதும் என்னுடைய வலிமையான ஆழமான கருத்து. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயிர் தொழில் முக்கியத்துவம். முதல்ல தமிழ்நாடு தமிழர் வந்தாலே அதுக்கப்புறம் முக்கியமான தமிழர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயிர் தொழில். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பயிர் பயிர் தொழிலுக்கு முக்கியத்துவம் இல்லை. நிறைய பேர் பேசுவாங்க, திராவிட அரசெல்லாம் நாங்க தான் பயிர் தொழிலாளிகளுக்கு சொந்தம், நாங்க செய்யலைன்னா திராவிட இதுவே இல்லை, பயிர் தொழிலாளிகள் அழிந்து போயிடுவாங்க அப்படி இப்படின்லாம் நிறைய பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பயிர் தொழிலாளிகளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு சரி வரல, அவங்க தொழில் சரியில்லை, எல்லாத்தையும் ஒரே மனிதனா நின்று பேசுறது ஐயா சீமான். சமீபமா அவர் பேசின ஒரு வசனம் கூட ட்ரெண்ட் ஆச்சு. Eleven G thirteen G fourteen G கூட வரலாம், ஆனால் கஞ்சி நாங்கள் தான் ஊற்றணும் அப்படிங்கிறது வந்து ஐயா சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதுபோல காலத்தை உணர்ந்து பயிர் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிறது இயற்கை விவசாயத்தை தான் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நம்மாழ்வார் அவர்களை முன்னெடுத்து செய்யறது ஐயா சீமான் அவர்களிடம் மிகப்பெரிய எனக்கு பிடித்த விஷயம். ஏன்னா பயிர் தொழில் முக்கியத்துவமே இல்லாத ஒரு பொழுதுல தமிழ் தேசியன்ற ஒரு கொள்கை மூலமா பயிர் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்மாழ்வார் பேசுற கொள்கை எல்லாத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி பிரச்சனை வந்தது இல்லையா? அரிட்டாப்பட்டி போன்ற பல மாவட்டங்கள்ல மலையை திருடுவது, மலையை வெட்டி எம்சாண்ட் ஆக்கி விற்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகள் நடக்குது. மலையை வெட்டி கேரளாவுக்கு லாரி லாரியா எடுத்துட்டு போறது, மண்ணை திருடி எடுத்துட்டு போறது, இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. அந்த செய்தி மக்களுக்கே தெரியும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் யாருமே மறுக்க முடியாது. தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது மணல் திருட்டு, மலை திருட்டு. இதை தடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணி மக்களுக்கு இந்த விடயத்தை பத்தி முழுசா தெரிய வச்சவர், இதை எடுத்து காட்டினவர் ஐயா சீமான். ஏன்னா யாருக்குமே வந்து தெரியல மலையை திருடுறாங்க, மண்ணை திருடுறாங்க. அந்த ஊர்க்காரங்க வந்து சில பேர் சில வலைக்காட்சிகள்ல பேசுனாங்க, அதுவும் சில காலகட்டங்க அப்புறம் அமுங்கி போச்சு. ஆனா சீமான்ற ஒருத்தர் தான் எந்த நேரக்கானல்ல தமிழ்நாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அங்க இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு கேட்கும்போதும் ஒவ்வொரு தடவையும் இங்க மண்ணை திருடுறாங்க, மலையை திருடுறாங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும், இந்தந்த வழியில இதெல்லாம் தடுக்கலாம், ஏன் எடுக்கணும், எதுக்கு எடுக்கணும், அதுக்கு திராவிட அரசு குரல் கொடுத்துதா அப்படிங்கிற பல வகையான கோணத்துல ஐயா சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க இல்லையா? இது ஒரு சிறப்பான விஷயம். தமிழர்களுக்கு இயற்கை வளத்தை காப்பாற்றணும், அதுக்கு மண்ணையும் மலனையும் திரு மலையும் மண்ணையும் திருடக்கூடாது. முக்கியமான விடயம். மனையும் மண்ணையும் திருடினா மொத்த ஊரே காலி, அதை திருடாத அப்படின்னு வலிமையான ஒரு கோரிக்கையை எடுத்து வச்சவர் ஐயா சீமான். அதே போல சமீபமா ஒரு பிரச்சனை நம்ம பார்த்துக்கணும். சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை பயங்கர வேகமா நடந்திருந்தது. யாருமே வந்து எல்லாம் பா பார்த்துருப்போம், எல்லா மக்களும் சேர்ந்து தான் போராடினாங்க. ஆனா யாரும் சீமான் மாதிரி ரொம்ப க்ளோஸா போய் யாருமே போராடல. ஒரு அளவுக்கு போனாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டு வந்துட்டாங்க. ஆனா சீமான் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முனையில போய் அவர் நின்றுட்டு மக்களை ஒரு வடிவத்துல ஒரு ரவுண்டா உட்கார வச்சுட்டு யார் யாருக்கு மைக் இருக்கோ மைக்கை கொடுத்து பேச சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கினாரு. அதாவது சமயமா நான் ஒரு ஜூனியர் விகடன்ல வந்து முசோலினி கட்டுரை ஒன்று வந்தது. அதுல கடைசியில முடியும் போது அந்த கட்டுரை என்ன சொல்லியிருந்ததுன்னா, எவன் ஒருவன் வந்து மக்கள் பிரச்சனையை பேசாம போறானோ, எந்த ஒரு தலைவன் மக்கள் பிரச்சனையை பேசாம போறானோ அந்த தலைவன் நின்று அரசியல் செஞ்சு வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த கடைசியில அந்த ஆசிரியர் எழுதியிருந்தார். அது போல ஒரு பிரச்சனையை வந்து தெரிஞ்சுக்கணும்னா, ஐயா விஜய் அவர்கள் பிரச்சனை கூட இருக்கு விக்கிரவாண்டியில போனதெல்லாம். ஒரு பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டயும் அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோணத்துல அது மூலமா பிரச்சனை இருக்கும். எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு இது மூலமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த கருத்தை வந்து உணர்ந்து அதை ஆழமா ஐயா சீமான் அவர்கள் அந்த இடத்துல பண்ணியிருப்போம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஆழமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாருக்கும் ஒரே இடத்துல தான் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அதை தீர்த்து வைக்க பயங்கரமா போராடினாரு. அதே போல மீனவர்கள் ஆதரித்து சமீபமா கூட பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா போர் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல கூட வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார், நீங்க வந்து இந்தியர்களை அங்க சுட்டு போனாங்கிறதுக்காக இந்தியா வந்து போர் செய்ய போகுது, ஆனா இலங்கை இராணுவம் வந்து தமிழர்களை வாரி வாரியா தார தாரையா சுட்டு கொல்லுது, படகை உடைச்சு தள்ளுது, அவங்க குடும்பம் அவங்க குடும்பத்தெல்லாம் வந்து அவங்க இல்லாம தள்ளாடுறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் கேட்க யாருமே இல்லை, இந்திய அரசு இதற்கும் சரி சாய்க்கணும் அப்படிங்கிறத ஐயா சீமான் அவர்கள் குரல் எழுப்பியிருந்தாங்க. அதுபோல மீனவர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய முன்னுரிமை உண்டு. தமிழ்நாடு பொருளாதாரமா இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய பொருளாதாரமா இருந்தாலும் சரி, அது பெரிய அளவு முன்தூக்கி போக கொண்டிய போகக்கூடியவர்கள் மீனவர்கள். அவங்க பிரச்சனையை எடுத்து பேசுறவரு தமிழ்நாட்டிலே சீமான் மட்டும்தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பல வகையில கடிதம் எழுதுறான், ஆஹ் மீனவர்களை காடிக்கிறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க கடிதம் வரைக்கும் எழுதணுமே தவிர இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இலங்கை அரசு மேலையும் கண்டிச்சதாகவும் செஞ்சதாகவும் ஒரு வரலாறு கூட இல்லை. கடிதம் மட்டுமே எழுதி தமிழ்நாட்டுல பேப்பர் பஞ்சத்தை உருவாக்குறாரு. அதே போல எல்லை பிரச்சனை ஒண்ணு இருக்கு. கேரளால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எல்லையில மருத்துவ கழிவுகளையும் கேரளாவினுடைய குப்பைகளையும் எடுத்துட்டு வந்து கொட்டுற வழக்கம் இருக்கு. அதே போல கேரளாவில் வெறி பிடிச்சு திரியக்கூடிய நாய்கள் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லை கன்னியாகுமரியில விடுறது, இது போன்ற பல பிரச்சனைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனைகளை எல்லாம் தடுத்து எங்க எல்லைக்குள்ள நீ ஏன் நாய்களை விடுற, எங்க எல்லைக்குள்ள ஏன் குப்பையை கொட்டணும், எங்க மணலை வெட்டி எடுத்து திருடிட்டு போற, நாங்க உன் மலையை திருடினா சும்மா இருப்பியா, உன் மணலை திருடினா சும்மா இருப்பியா அப்படின்ற பல வகையான கேள்விகளையும் எல்லை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்ததும் சீமான் தான். உறுதியா சொல்ல சீமான் தான். ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு கை மட்டும் ஆசினாரே தவிர சீமான் மட்டும்தான் அந்த முழுமையா அந்த இடத்துல போய் பேசினது, மக்களை பார்த்தது, ஆர்ப்பாட்டம் பண்ணது, நேர்காணலில் வரும்போது இந்த பிரச்சனையை இடம் கொடுத்து பேசினது எல்லாமே முக்கியத்துவம் பண்ணி பேசினது எல்லாமே சீமான் தான். இந்த பிரச்சனை உங்களுக்கு சின்னதா தெரியல, ஆனா எதிர்காலத்துல பெருசா வளர்ந்து வரும் எல்லை பிரச்சனையா அப்படின்ற பல வகையில பல கோணத்துல ஐயா சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதே போல தமிழ்நாட்டுல எப்பவுமே வருடா வருடம் வருடா வருடம் முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது பாத்தீங்கன்னா தண்ணி. முல்லை பெரியாறு அணையா இருக்கட்டும், இல்ல மேகதாது அணையா இருக்கட்டும், கட்டியே தீர்வோம் அப்படின்னு ஐயா சிவகுமார் அவர்கள் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க மேகதாது அணையை. ஆனா இதை ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்டக்கூடாது கட்டக்கூடாது நாடாளுமன்றத்துல பேசுவாங்க, மோடி ஐயா அவர்களை கடிதம் எழுதுவாங்க, இல்ல மோடி அவர்களை பார்த்து பேசுவாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, எந்த ஒரு நேரடி தாக்கி கர்நாடக அரசை தாக்கி பேசுறதும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்யல. ஆனா சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா எப்ப எந்த நேர்காணலில் சொன்னாலும் மேகதாது அணையை கட்டாத, கட்டி பாரு அப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு, இடிச்சு தள்ளல அப்புறம் பாரு என்ன நடக்குது, பல வகையில பல தடவை பேசியிருந்தாரு. நீ கட்டிதான் பாரு உனக்கு என்ன நடக்குது அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொன்னார். இடிப்போம், நீ கட்டினா இடிப்போம் அப்படின்னாரு. இது ஏன் அவ்வளவு பிரச்சனையா முக்கியத்துவமா எடுத்துக்கணும்னா மக்கள்கிட்ட இன்னும் ஒரு செய்தி இருக்கு. அதை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கர்நாடகால ஒரு தேர்தல், காங்கிரஸும் போட்டி போடுறாங்க. அதுல இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஐயா கலைஞர் அவர்கள்கிட்ட ஒரு ஒரு விடயம் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மைசூர் அரசும் வெள்ளைக்கார அரசும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதாவது வருடத்திற்கு நூத்தி நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி தண்ணி வந்து தமிழ்நாடு கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை ஐம்பது வருடம் கழிச்சு நம்ம புதுப்பிச்சுக்கலாம். அந்த ஒப்பந்தம் இருபத்தி நாலுல போடப்பட்டது. சரியா ஐம்பது வருடம் அப்படின்னு பார்த்தா எழுபத்தி நாலுல வருது. எழுபத்தி நாலுல சரியா கர்நாடகாவினுடைய தேர்தலும் வருது. இந்திரா காந்தி அம்மையார் வந்து கருணாநிதி கிட்ட இது போல சொல்றாங்க, இந்த பிரச்சனை இருக்கு, இதை புதுப்பிக்காதீங்க, அப்படியே விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஐயா கலைஞர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்திராவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி பிரச்சனையை முழுமையா மூடி மறைச்சிடுறாரு. இதை மக்கள் வந்து சொல்றாங்க தெளிவா, பல ஊடகவியலாளர்கள் அதை சொல்லிட்டு இருக்காங்க, மூடி மறைச்சிடுறாங்க. அதோட தமிழ்நாட்டுக்கு தண்ணி பஞ்சம், அவனும் தரமாட்டான், நம்மளும் சண்டை போட்டாலும் தரவும் வழங்கியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பல வகையில பல கோணங்கள்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த வரலாறையும் இந்த வரலாறு பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது, சில பேர் படிச்சவங்களுக்கு தான் தெரியும் இந்த பிரச்சனையெல்லாம் ஆண்டு. அதனால மக்களுக்கு இந்த வரலாறு எடுத்து சொல்றதும் இதனாலதான் இது போச்சு அப்படின்னு சொல்றதும் ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் சொல்றதுக்கு யாரும் கிடையாது. ஆனா இதை சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு வர வைக்கணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுல சீமானவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. அதே போல இந்த தண்ணி பிரச்சனை அப்படின்னு வரும்போதும் தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய பல ஆறுகள்ல வேதிப்பொருளை கரு கலக்கிறதும், மருத்துவ வேதிப்பொருள்களை கலக்கிறதும், மருத்துவ கழிவுகளை கலப்பதும், மனித கழிவுகளை கலப்பதும் போன்ற பல வகையான பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் பெருவாரியான குரல் வந்து தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் யாரும் தரல, சீமானை தவிர. ஏன்னா எந்த இடத்துல போனாலும் நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, இந்த மாதிரி ஆத்துல கெமிக்கல் கலக்குறாங்க, அப்புறம் எப்படி தண்ணி வந்து நல்லா இருக்கும், அப்புறம் எப்படி பயிர் தொழில் சரியா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் எங்க போனாலும் எடுத்துரைப்பாரு. இது ஒரு எனக்கு சீமான்கிட்ட இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர் உரிமைகள் சாதி இடஒதுக்கீடு. இது வரைக்கும் யாருமே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு வலிமையா சொல்லலை. ஏன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல வேற்றினத்தவர்கள் எத்தனை பேரு அரசு வேலை வாங்கி சுகபோகமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும், திராவிடம் பண்ண வேலை தெரிஞ்சிடும். அப்படிங்கிற காரணத்தினால இந்த திராவிட அரசானது ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்கணும், ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் எங்களால அப்படின்னு வந்து சொல்லலை. நிறைய மாநிலம் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் நடத்துனாங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா இவங்க நடத்த நடத்தாம பண்ணது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் அவர்களும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும் அப்படின்னாரு. அதுவும் யாரால சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்களால. ஒரு வலிமையான குரல் கொடுத்தாங்க, ஒரு வலிமையான ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. தமிழ்நாடே வியந்து போச்சு திருப்போரூர்ல பண்ண ஆர்ப்பாட்டத்தை பார்த்து. சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமில்லையில் ஏதோ ஒதுக்கீடு பண்ணாங்க இல்லையா, அதுல வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு வியந்துச்சு. இவ்வளோ கூட்டமா, இவ்வளோ ஊர்வலமா, எப்படி இதெல்லாம் சாத்தியம்? ஒரு அரசியல் தலைவர் பார்க்க சின்ன கட்சி மாதிரி இருந்துகிட்டு இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வியப்பு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளையும் அள்ளி வாரி போட்டுது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லார்கிட்டையும் சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும், சாதி வாரி இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வலிமையை எடுத்து வச்சவரு சீமான். அதுக்கப்புறம் முக்கியமான எதிர்ப்பு, சமீபமா சீமான் அவர்கள் அதாவது சமீபமா நான் ஏன் ரொம்ப எதிர்க்கப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட சிந்தனையும் ஐயா பெரியார் அவர்களின் சிந்தனையும் ஐயா பெரியார் அவர்களையும் பெரியார் அவர்களையும் எதிர்க்கிற காரணத்தினால திராவிட கோட்பாடு அப்படிங்கிறது சல்லி சல்லியா நம்ம நொறுக்கி போடுறோம். இது ஒரு காரணத்தினால ஐயா சீமான் அவர்களையும் அவரு ஃபாலோ பண்ணக்கூடிய, அதாவது அவரை பின்பற்றக்கூடிய, தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடிய என்னையும் தொடர்ச்சியா பல மிரட்டல்கள் மூலமா மிரட்டுறது. நான் முக்கியமான ஆதாரம் தரேன், நிறைய ஆதாரங்கள் பெரியார் அவர்களை பற்றி இருக்கு. ஆனா இது பல காலமா தமிழ் தேசியவாதிகளால பேசப்பட்டு வருது. பெரியார் வந்து சரியில்லை, பெரியாருடைய இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி தெரிவாரு, இந்த பின்னாடி பக்கத்தை போய் பாருங்க, அதாவது இல்லை முன்னாடி பக்கம் வந்து பார்த்தா எல்லாமே நல்லா தெரியும், பின்னாடி பக்கம் யாருமே போனதில்லை அப்படின்ற மாதிரி பெரியார் அவருடைய பின் பக்கத்தை யாருமே பார்த்ததில்லை. ஆனா நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்காதீங்க, அவருடைய பெண்ணிய கொள்கை, சாதிவாரி மறுப்பு எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம், ஏத்துக்கிறோம். ஆனா அவர் பண்ணது மட்டும் சரியில்லை, அவர் பண்ணது அடுத்தவங்க பேசுனதெல்லாம் திருடிக்கிட்டு நான் தான் பேசினேன் அப்படிங்கிறது வந்து சரியில்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்க, சுயமரியாதை மாநாடுங்கிறது. அதுல போய் பங்கேற்றுக்கிட்டு அவங்க செஞ்ச கொள்கைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு நானும் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னதை வந்து நம்ம ஏற்கல, எதிர்க்கிறோம். இது சீமான் வந்து ரொம்ப வலிமையா எடுத்து வச்சாரு. இதுக்கு அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே போல எந்த ஆர்ப்பாட்டம் எந்த கூட்டம் நடத்தினாலும் தமிழ் தலைவர்களை முன்னெடுத்து வேற்றின தலைவர்களை பின் ஒதுக்கி தமிழின தலைவர்களை வந்து எப்பவுமே முன்னெடுத்துட்டு வருவார். சமீபமா தமிழ்நாடு கூட்டத்தை கூட நடத்தினாங்க. அதுல தமிழ்நாடு நாளுங்கிறது பெரும்பாலும் எந்த கட்சியும் பெருசா எடுத்து விழாவா நடத்துறது இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு நாள் அப்படின்ற ஒரு நாளை உருவாக்கி அதை கொண்டாடி அதுல தமிழ் தலைவர்கள் அனைவரையும் முன்னிறுத்தினாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கே தெரியும் ஈழ பிரச்சனைகளை பத்தி லட்சக்கணக்கான தமிழர்கள் நம்ம ரத்த உறவுகள் அங்க கொல்லப்பட்டாங்க. அதற்கான சதியை தமிழ்நாட்டில இருந்து யார் செஞ்சாங்க, கொல்லப்பட்டதற்கான பின்விளைவுல இருந்து யாரு நம்ம செயல்பட்டாங்க, யார் யார் தமிழர்களுக்கு துரோகி, தமிழ் இன துரோகி என்றத அந்த காலத்துல யாருமே பேசல, பயந்தாங்க, ஐயோ பேசினா நம்மள ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த காலத்துல தைரியமா முன் வந்து இவங்க தான் நம்ம துரோகிகள், இவங்க பண்ணதுதான் அந்த தமிழினத்துக்கு துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமளவுல தோல் உரிச்சு காட்டினவர் ஐயா சீமான். தலைவர் பிரபாகரன் அவர்களை உலகமே தீவிரவாதியா பார்த்த பையன் தமிழ்நாடே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே ஐயோ அவருதான் தீவிரவாதிப்பா, அவரை பத்தி பேசவே பயந்தாங்க. அந்த காலத்துல விடுதலை புலிகள்ன்ற வார்த்தையை சொல்லவே பயந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயமும் ஒரு அச்சமும் தமிழ்நாடு மக்கள் கிட்ட இருந்தது. ஆனா ஒட்டுமொத்த உலகத்துக்கே சீமான்ற ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அவர் வந்து தீவிரவாதியோ அநீதிவாதியோ கிடையாது, அவர் வந்து ஒரு தலைவன், தமிழ் இன தலைவன், எங்களுடைய எழுச்சி நாயகன் அப்படின்ட்டு உலகம் முழுக்க வெளிச்சம் போட்டு காட்டினவர் ஐயா சீமான் அவர்கள். இதனாலதான் ஐயா சீமான் அவர்களை என்னை போன்ற இளைஞர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இனிமேலாவது நம்ம அனைவரும் தமிழ் தேசம்ன்ற ஒற்றை புள்ளியில இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக தமிழர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தம்பி STALIN BHARATHI. நன்றி, வணக்கம்.